ஆச்சாரி, நாட்டில் எந்த பிரதமரும் இவ்வளவு அவதூறான மொழியில் எதிர்க்கட்சிகளை பேசியதோ விமர்சித்ததே இல்லை அப்படிங்கிறாங்க பிரியங்கா காந்தி. அதை ஒட்டி தான் திரு ராமசுப்ரமணியம் அவர் ராஜஸ்தான்ல தொடங்கி ஒடிசா வரைக்கும் என்ன பேசினார் அப்படிங்கிறத பீகார் வரைக்கும் சொல்லி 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 பட்டியலிட்டு இருக்கிறார்.
அதாவது இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த தலைப்பிலே இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இறுதி கட்டத்தில் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரப்புரையில் வரம்பு மீறுவது யார்? ஆக்சுவலி இதுல நீங்க வந்து திரு ராமசுப்ரமணியன் அவர்கள் மிகவும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு விவாதங்கள்ல வந்து பல வருடங்கள் எனக்கு முன்னாடியில இருந்து அவர் வந்து நான் பத்து வருஷமா விவாதங்களை கலந்துகிட்டு இருக்கிறேன். அவர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா வந்து அதாவது விவாதங்கள்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன இருந்தே வந்து அவர் வந்து த பொது வெளியில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய லிஸ்டே வந்து படிச்சாரு. ஆஹ் நான் வந்து அந்த லிஸ்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் வந்து நான் ரிபட்டல் கொடுக்கணுன்றது என்னுடைய விருப்பம். ஒன்று வந்து முதல்ல அவர் ஆரம்பிச்சது வந்து ராஜஸ்தான்ல, அதாவது பதினைந்து சதவீதம் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு பத்தி வந்து அவர் பேசினாரு அப்படின்னு. ஆக்சுவலி நீங்க வந்து ஒரே ஒரு டேட்டா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு பத்தொன்பது டிசம்பர் அன்னைக்கு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் சிறுபான்மையினருக்கான அந்த அமைச்சகம் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து பெர்ஃபார்மன்ஸ் பட்ஜெட்டை வந்து காங்கிரஸ் பீரியட்ல அனலைஸ் பண்ணி அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் பதினைந்து சதவீதம் டோட்டல் பட்ஜெட்டரி அலோகேஷன்ல சிறுபான்மையினருக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து அதாவது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்ன்ற ஒரே ஒரு அஜெண்டாவை வச்சு இவங்க காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸுடைய இந்தி கூட்டினர் பேச பேசுகிறார்கள். அவர்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டுகள் மட்டும்தான் வந்து அவங்களுடைய குறிக்கோள். அந்த மைனாரிட்டிகளை வந்து எப்படியாவது ஏமாற்றி அவர்களை வந்து ஓட்டு வங்கியாக வந்து தாங்கள் பாவிக்கின்ற அந்த நடவடிக்கையை, அந்த போக்கை வந்து அவர் கண்டித்தார். அதே தான் இன்னைக்கு நீங்க வச்ச அந்த தலைப்போட அது சார்பு. அதாவது முஜ்ராதுன்றது வந்து திரு ராமசுப்ரமணியன் அவர்கள் வந்து அதை வந்து யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு. ஆக்சுவலி முஜ்ரான்றதோடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா முகலாயர்கள் நவாபுகள் நம்மளை வந்து ஆட்சி செய்த சமயத்துல அந்த அரண்மனையில் அந்த அவங்களுடைய இருப்பிடங்கள்ல வந்து அவங்க ப நடனங்களை அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதை ஏன் இந்த இடத்துல குறிக்கோள் இட்டு காட்டினார் அப்படின்னா, அதுல வந்து செக்ஸி அப்படின்றலாம் வந்து அவர் ராமசுப்ரமணியன் ப சொல்றாரு. ஆக்சுவலா அதனுடைய ஒரிஜினல் ஃபார்மேட் வந்து செக்ஸி எல்லாம் கிடையாது, எல்லாருமே வந்து இருப்பாங்க. ஈவன் அந்த முஸ்லிம்களோட அந்த அரண்மனையில மேல இருந்து பெண்கள் கூட அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை வந்து பல்வேறு சினிமால கூட பல சினிமாக்கள்ல வந்து நம்ம இதை பார்த்து அங்க
சார், இப்ப கூட ரீசெண்டா ஹீரா மண்டின்னு ஒரு வெப் சீரிஸ் அதை வச்சே வந்திருக்குது சார். ஆனால் அது அவ அது அந்த நடனத்துடைய ஹிஸ்டரி வேற.
இல்ல
ஆனால் அதை எப்படி ஒப்பிடுகிறார் பிரதமர், எந்த ஒப்பீடோட சொல்றார்? ஓட்டு வங்கிக்காக முஜ்ரா நடனம் கூட ஆடுவார்கள் இந்தியா கூட்ட கூட்டணியினர் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஓட்டுக்காக தானே சார். அப்ப அதை இந்த அளவிற்கான ஒரு விமர்சனத்தை நோக்கி போகணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல
இல்ல அதுதான். அதாவது பீகாரை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து அங்க லாலு பிரசாத் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் செய்கின்ற அந்த ஒரு ஓட்டு வங்கி பாலிடிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அவர் அங்க த கண்டிக்கிறார். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க கீழ் கீழிறங்கி போவாங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அதுக்காக வந்து எல்லாரையும் வந்து அவரை வந்து இழிவா பேசினாரு அப்படின்றத மாதிரி வந்து சித்தரிக்கிறது வந்து தப்பு. அதே சமயம் நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் லியாக்கத் அலி லியாக்கத் ரூபிகா லியாக்கத் என்ற பெண் பத்திரிகையாளர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து பேட்டி கண்டார். அவரை பத்தி இவர் பேசும்போது என்ன வார்த்தையை சொன்னார் தெரியுங்களா? சம்ச்சி. சம்ச்சினா என்ன தெரியுமா? ஜால்ரா. அதாவது ஒரு பெண் பத்திரிகையாளரை இப்படியாப்பட்ட ஒரு கொச்சை வார்த்தையில பேசின ராகுல் காந்தியை பத்தியும் திரு ராமசுப்ரமணியன் மற்றும் திமுகவினர் பேசினா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெண் பத்திரிகையாளர் தன்னுடைய கடமையை செய்கிறார். அவர் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பேட்டி காண்கிறார். ஆனா நீங்க வந்து நரேந்திர மோடி அவர்களை பத்தி நீங்க ஏத்து பேசுங்க, தாராளமா பேசுங்க. ஏன்னா வந்து பிரதமர் அவரு, நீங்க எதிர்கட்சியில இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு அந்த முழு உரிமை உண்டு. ஆனா ஒரு பெண் பத்திரிகையாளரை இவ்வளவு இழிவா பேசக்கூடிய அதே
சார்? நாற்பத்தோரு பேட்டிகள் கொடுத்திருக்கிறார் பிரதமர்னு ஒரு டேட்டா ரிலீஸ் பண்றாங்க இந்த ஒரு மாதத்துல அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்ச. அப்ப ஜால்ராங்கிற வார்த்தையில என்ன ஜெண்டர் வார்த்தை இருக்கு? ஜால்ரான்னு சொல்றது சரியா தவறா? ஒரு பிரதமருடைய பேட்டியை அப்படிதான் பார்க்கணுமாங்கிறது மற்றொரு விவாதம். நீங்க இப்ப ஒரு பதம் கொடுத்தீங்க, ஒரு பெண் பத்திரிகையாளரை பார்த்து அப்படின்னு ஜால்ராங்கிற வார்த்தையை பயன்படுத்துவது சரியா அப்படின்னு. இதுல ஜால்ராங்கிற வார்த்தை ஜெண்டர் லென்ஸ்ல என்னவா இருக்கு அப்படின்னு எனக்கு புரியல.
அதுதான். அதாவது வந்து என்ன அப்படின்னா, இங்க சம்ச்சி அப்படின்றது வந்து இங்க வட இந்தியால வந்து அதை வந்து ஒரு கொச்சையான ஒரு ஹிந்தி வார்த்தையா வந்து பார்க்கப்படும். ஈவன் சம்சான்றது வந்து இப்ப ஆண்கள் கூட ஆண்களை சம்சான்றது வந்து ஆண்களை பற்றியதும், சம்ச்சின்னா அது வந்து பெண்களை பற்றியதும். அந்த வார்த்தையோட பிரயோகம் வந்து மிகவும் இழிவான ஒரு பிரயோகம். அடுத்தது வந்து திரு உத்தவ் தாக்கரே அவரை விட்டு பிரிஞ்சு போன அவர் ஏக்நாத் ஷிண்டே பத்தி அவர் பேசும்போது ஒரு பொதுக்கூட்டத்துல, அதுவும் இந்த பரப்புரை சமயத்துல பேசும்போது, டெல்லியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மத்திய பாஜகவுடைய தலைமைக்கு நீங்க முஜ்ரா நடனம் ஆடுகிறீர்களா? இது வந்து ஆன் ரெக்கார்டு இருக்குது. சோ அதுக்கு வந்து நீங்க என்ன பதில் சொல்றீங்க? அதாவது வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், ஆனா அவரை வந்து நீங்க இவ்வளவு இழிவா நீங்க முஜ்ரா நடனம் ஆடக்கூடிய ஆள் அப்படின்னு ஏக்நாத்
அதை யார் சொல்றது?
உத்தவ் தாக்கரே உத்தவ் தாக்கரே அதாவது
அந்த இடத்துலதான் நீங்க சொல்றது சரி, எந்த லீடர்ஸுமே பேசக்கூடாதுங்கிறது வேற. இப்ப ராமசுப்ரமணியம் சார் சொன்னார் இல்லையா, இரண்டாம் கட்ட தலைவர்கள், அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள், நீங்களே வந்து அதை ஒரு தவறான உதாரணமா தான் சுட்டி காண்பிக்கிறாங்க காண்பிக்கிறீங்க இங்க இந்த இடத்துல. அப்ப ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதலமைச்சர்களோ அல்லது முதலமைச்சருக்கு கீழே இரண்டாம் கட்ட அளவுல இருக்கிற தலைவர்கள் பேசுறதையே நாம தரக்குறைவாகவும் அதை நீங்க ஒரு தவறான எக்ஸாம்பிளா தான் இங்க சுட்டி காண்பிக்கும் போது பிரதமரே அந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அந்த இடத்துல இருந்து தான் ராமசுப்ரமணியம் சார் அந்த கேள்வியை முன்வைக்கிறார்.
அந்த இடத்துலதான் நான் அவர்கிட்ட வந்து டிஃபர் பண்றேன். பிரதமர் யூஸ் பண்ற வார்த்தையோடைய அர்த்தம் அது வேறு. ஆனா இவர் அதாவது வந்து உத்தவ் தாக்கரேன்ற ஒரு கட்சியோட தலைவரா இருந்தார். அவருக்கு கீழே வந்து இவர் பணி பணிபுரிந்தார். இப்ப வந்து கால இது மா காலம் மாறினது, அவர் இப்ப முதலமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார், இவர் வந்துட்டார். ஆனால் அந்த இடத்துல ஒரு ஆற்றாமையால ஒரு பொறாமையால அந்த வார்த்தையை வேறு விதமாக பயன்படுத்தினார். அதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. அதாவது யார் எப்படி ஒரு வார்த்தையோட
இல்ல சார், யார் அந்த வார்த்தையை சொன்னாலும் இந்த விவாதத்துக்கிட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது தவறுதான். சரி, இப்ப ராமசுப்ரமணியம் சார் சொல்ற மாதிரி தேர்தல் பரப்புரையில உச்சபட்சத்துல இரண்டாம் கட்ட தலைவர்கள் கீழே மட்டத்துல பேசக்கூடியவர்கள் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. பிரியங்கா காந்தி அந்த இடத்தை தானே சுட்டி காண்பிக்கிறார். பிரதமர் இவ்வளவு அவதூறாக எதிர்கட்சிகளை பேசுகிறார் அப்படிங்கிறது தானே. அந்த பிரதமர் பிரதமருக்கான கண்ணியத்தையும் அவர் காக்க தவறிவிட்டார்னு ராகுல் காந்தி நேற்று இரவு குறிப்பிடுகிறார். இந்த வார்த்தையை பயன்படுத்திய பிறகுதான் அவர் ராகுல் காந்தி அந்த வார்த்தையை சொல்றார்.
ஓகே மேடம், நான் அப்ப வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து நான் சொல்றேன். எப்படி வந்து திரு ராமசுப்ரமணியன் பேசும்போது தொடர்ந்து அலோ பண்ணீங்களா, அது மாதிரி எனக்கும் வந்து வரிசையா ஒவ்வொன்னா வந்து பாயிண்ட் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
முதல் முதலாக திரு மணிசங்கர் ஐயர், காங்கிரஸுடைய ஒரு தலைவர், அவர் பேசுறார், பாகிஸ்தானிடம் நாம் பய வந்து பயத்தோடு அதை வந்து அந்த நாட்டை வந்து அணுக வேண்டும், அவர்களிடம் வந்து அணுகுண்டு இருக்கிறது. அதாவது நம்ம எந்த நாடு, எந்த பிரதமர் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே அணுகுண்டை வந்து சோதனை செய்த ஒரு வலுமிக்க ஒரு பாரத நாடு, ஒரு பாகிஸ்தான் நாடு இன்னைக்கு வந்து அந்த நாட்டோடைய இக்கானமியே கொலாப்ஸ் ஆகி கிடக்குது. அந்த நாட்டுக்கிட்ட பயப்படணும். இது point number one. Number two வந்து புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அந்த புல்வாமா தாக்குதலை நாங்கள் வந்து நடத்தியதற்காக நாங்கள் மிகவும் அதாவது வந்து we are feeling proud, எங்களுக்கு வந்து இது வந்து சந்தோஷமா இருக்கிறது, நாங்க வந்து இதை பண்ணோம் அப்படின்னு ஒருத்தர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா ஃபவத் சௌத்ரி அப்படின்னு பாகிஸ்தானுடைய முன்னாள் அமைச்சர். அடுத்தது மூணாவது பாயிண்ட்
சார். அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ஆரம்பிக்கிறேன்
பாகிஸ்தான் அமைச்சர் பண்ற ட்விட்டுக்கெல்லாம் நாம இந்தியாவுல எதிர்கட்சிகள் மேல அந்த கேஸையெல்லாம் எழுதுனா எப்படி சார்? அது பாகிஸ்தான் அமைச்சர் மேல உள்ள கேஸு சார்.
வரேன். நீங்க மிஸ்டேக் பண்றீங்க, அதனாலதான் நான் சொன்னேன் இதை கொஞ்சம் அமைதியா கேளுங்கன்னு சொன்னேன்.
ம்
நான் ரெண்டாவது பாயிண்ட் இன்னும் கிராஸ் பண்ணல, அதுக்குள்ளார நீங்க அவசரப்படுறீங்க. இதே சௌத்ரி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேத்து ட்வீட் பண்ணியிருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஓட்டு போட்டுட்டு வந்ததுக்கு பிறகு அவர் சொல்லியிருக்கார், எங்களை பொறுத்தவரை இந்தி கூட்டணி வந்தால் எங்களுக்கு நன்றாக இருக்கும். யார் சொல்றது? அதே பாகிஸ்தானுடைய முன்னாள் அமைச்சர். அவருக்கும் நமக்கும் என்ன சம்பந்தங்க? நம்ம நாட்டுல ஒரு தேர்தல் நடக்குது, அந்த நாட்டுல நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய ஒரு தேர்தல்ல இந்தி கூட்டணி
சார், அது அவரை தானே சார் கேட்க முடியும். எப்படி சார் இவங்களை கேட்க முடியும்?
அவர் வந்து ஏன் இவங்களுக்காக வக்காலத்து வாங்குறாரு? மூணாவது பாயிண்ட்.
சரி, அந்த வக்காலத்து வாங்குறாருன்னே வைத்துக் கொள்ளலாம்.
அதாவது
அதை தானே நீங்க கேள்வியா எழுப்பணும். நீங்க அதை கேள்வியா எழுப்பலையே. அதுக்கு பதிலாக இந்தியா கூட்டணி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வேறாக இருக்கிறது. நீங்க அவ்வளவு போக வேண்டாம்.
இல்ல நான் இல்ல
அமித்ஷா குறிப்பிடுகிறார், அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பிஓகே அடுத்த மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் அது நம்மிடம் வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன கேள்வி வரும்? பத்தாண்டுகளா உங்ககிட்ட தானே ஆட்சி இருந்துச்சு, நீங்க பண்ணிருக்கலாமேன்னு ஒரு கேள்வி உங்களை நோக்கி கேட்க மாட்டாங்களா?
சரி, அப்படி வந்து மூணாவது தடவை வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்துடுச்சுன்னா நாங்க பிஓகேவை நாங்க எடுப்போம். அது வந்து அவர் சொல்லியிருக்கார். இதுல என்ன தப்பு இருக்குது? ஏன்னா இன்னைக்கு வந்து
தவறா இல்ல, அதுக்கு மாற்று கேள்வி அது சரியான வார்த்தை தான். அதுல வார்த்தை பதத்துல எல்லாம் எந்த கேள்வியும் அல்ல. அப்ப பத்தாண்டுகள் உங்கள் கையில புரூட்டல் மெஜாரிட்டியோட நீங்க ஆட்சியில இருந்தீங்க, ஏன் அதை செய்யல? அப்ப மூன்றாவது முறை வந்துதான் செய்ய வேண்டிய சூழல் எங்கிருந்து வருகிறது? அதை விளக்க வேண்டிய கடப்பாடு இருக்குல்ல சார், அந்த இடத்துல இருந்து தான் அந்த கேள்வி.
இல்ல மேடம், அந்த விளக்கத்தை கொடுக்குறேன். எகுத்தம் கவுத்தம் அப்படின்னு போய் அந்த இடத்துல நம்ம இறங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து நமக்கு பிரச்சனை வரக்கூடாதா? அது ஏன்னா இன்டர்நேஷனல் ராமிஃபிகேஷன் இருக்குது. அதுல வந்து என்னென்ன பிரச்சனைகள், சீனா ஒரு சைடு இருக்குது, பாகிஸ்தான் ஒரு சைடு, ஆக மொத்தம் அதையெல்லாம் பார்த்து எல்லாத்துலயும் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்து தான் அதை பண்ண முடியும். ஏன்னா
தேர்தலுக்கான சூசிங் வார்த்தைகளா இருக்கே சார் அது. அதுக்கான முயற்சிகளை நாம எடுக்கிறதுங்கிறது வேற, ஆனா தேர்தல் களத்துல நீங்க வைக்கிற வார்த்தைகள்ங்கிறது வேற இல்ல
இல்ல மேடம், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நாங்க வந்து அப்ரகேட் பண்ணும்போது இவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் திமுகவும் என்ன பண்ணாங்க, ஐயோ முன்னூத்தி எழுபது இது பண்ணிட்டாங்க, முன்னூத்தி எழுபதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு. அதாவது ஒரு ஒரு சின்ன மாற்றம், அதாவது அரசியலமைப்பு சட்டத்துல நாங்க மாத்திருவோம் மாத்திருவோம்னு காங்கிரஸ் வந்து பொய் பிரச்சாரம் பண்றாங்க இல்லைங்களா? நூத்தி ஆறு தடவை பண்ணதுல எண்பது தடவை காங்கிரஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நாங்க முன்னூத்தி எழுபதை நாங்க ரிமூவ் பண்ணா உடனே இவங்க வந்து எங்களை பத்தி பேசுனாங்க. முன்னூத்தி எழுபதை ரிமூவ் பண்ணதுக்கே இவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாங்கன்னா, இதே இது பிஓகே வந்து நாங்க பண்ணோம்னா இவங்க வந்து ரோட்ல வந்து எங்களை எதிர்த்து வந்து போராடிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை, இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையினருக்காகவே.
சார். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நீங்க மீட்டு வந்தாலும் அவங்க உங்க பக்கம் நிப்பாங்களா இல்ல உங்களை எதிர்த்து போராடிக்கிட்டு இருப்பாங்களாங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. அது நீங்களா யூகத்தின் அடிப்படையில தானே சொல்றீங்க.
ஆக மொத்தம் எங்களை பொறுத்தவரை எது பண்ணாலும் அதனுடைய நல்லது கெட்டதை அனலைஸ் பண்ணி இன்டர்நேஷனல் ராமிஃபிகேஷன்ஸை வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கு பிறகுதான் நம்ம பண்ண முடியும். திடீர்னு பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து சொல்லியிருக்கோம். இப்ப பத்தாவதுல அதான் டேர்ம்ல தான் முன்னூத்தி எழுபதை வந்து எங்களால வந்து ரிமூவ் பண்ண முடிஞ்சிச்சு.
பேசுவோம் சார்.
அடுத்த பாயிண்ட், சாம் பிட்ரோடா பத்தி எல்லாருமே நம்ம மறந்துட்டோம். போன வாரம் வர சாம் பிட்ரோடா காங்கிரஸ் உடைய தலைவரா இருந்தார். அவர் நம்மள உங்களை பத்தி என்னை பத்தி
ராமசுப்ரமணியன் சார் நேர தர, அவரை குறுக்கிடுறார், நேர தர.
அவரு நம்மளை பத்தி எவ்வளவு இழிவா பேசினாருன்றதை நீங்க கொஞ்சம் ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பாருங்க மேடம். அதாவது நம்மளை யார்
சார், சாம் பிட்ரோடா பேசுறது அப்படிங்கிறது கண்டனத்துக்குரியதுதான்.
கம்பேர்
ஆனால் அது சாம் பிட்ரோடாவை கண்டனத்துக்குரியவரை கண்டு கண்டிக்கிறது. அதுக்காக ஒட்டுமொத்தமாக நாம வந்து எல்லாரும் நீங்க நீங்க பிரதமர் பேசுறதுக்கு நீங்க வைக்கிற ஜஸ்டிபிகேஷனுக்கான ஆட்களை எல்லாம் பாருங்களேன்.
இல்ல
இன்னைக்கு அதிகாரத்தில் இல்ல சாம் பிட்ரோடா, இன்றைக்கு வந்து இன்னொரு நாட்டுடைய அமைச்சர் வந்து ட்வீட் போடுறாரு.
அது பிரச்சனை.
அதுக்கப்புறம் ஏக்நாத் ஷிண்டேவை உத்தவ் தாக்கரே இப்படி பேசிட்டார். இவங்கெல்லாம் எந்த கேடர்ல எந்த ரேங்கிங்ல இருக்கிறவங்க சார்? இவங்களை எப்படி நம்ம பிரதமர் பேசுனதுக்கு ஜஸ்டிபிகேஷனுக்கு நீங்க கூப்பிடுறீங்கன்னு எனக்கு புரியல.
பிரதமரை வந்து எல்லா இடத்துலயும் அவர் வந்து முதல்ல தன்னுடைய முப்பது நாற்பது நிமிட உரையில தன்னுடைய பத்து வருட சாதனையை மக்களுக்கு என்னென்ன நான் பண்ணிருக்கேன், மகளிருக்கு என்ன பண்ணிருக்கேன், விவசாயிகளுக்கு என்ன பண்ணிருக்கேன், இளைஞர்களுக்கு என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு வரிசையா பட்டியலிட்டு போட்டிருக்காரு. இன்னைக்கு உலக அளவுல இன்னைக்கு நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறது, இன்னைக்கு நம்ம வந்து மூணாவது இடத்தை வந்து நோக்கி பயணப்பட்டு இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வரிசையா போடுறாரு. ஆனா அதே சமயம் அவருக்கு எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் உடைய கூட்டணி கட்சிகள் என்னென்ன பேசுனாங்களோ அதுக்கு வந்து பதிலடி கொடுக்க வேண்டியதும் அவர் வந்து அவரோட கடமை. ஏன்னா அவர் தான் எங்களுடைய சீஃப் ஆஃப் எலக்ட்ரோரல் ஸ்ட்ராட்டஜி. அப்ப அதை வந்து சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சரி சரி, காங்கிரஸ்ல இருந்து ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ எங்க முஜ்ரா நடனம் குறித்து பேசினார்கள்?
மக்கள் எடுத்து சொல்லணுங்க.
அதற்கு பதில் சொன்னாரா பிரதமர்? அப்ப அது கவுண்டர் பாயிண்ட் ஆகுது. எப்ப அவங்க வந்து ராமர் கோயில வந்து இடிச்சிருவேன்னு அவங்க எங்க சொன்னாங்க?
அதாவது முஜ்ரா
எப்படி இடிக்க முடியும் ஃபர்ஸ்ட்?
எஸ், கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அப்ப அந்த ராமர் கோயில் இவங்க எத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தாங்க, இது கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது வருடமா வந்து கோர்ட்லயே தங்கிட்டு இருந்துச்சு. இந்த கேஸ வந்து மேற்கொண்டு நடத்தி இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க எவ்வளவு வந்து முயற்சி எடுத்தாங்க.
சார் அத நடத்துனாங்க, நடத்தல, முடிச்சாங்க, முடிக்கல, அவங்க கட்டல, அதெல்லாம் கட்டல, அதெல்லாம் தான் வரலாறு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் கட்டுன கோயிலை அவங்க எப்படி சார் இடிப்பாங்க? அவங்க இடிச்சிருவாங்கன்னு போய் பரப்புரை பண்றது எப்படியான ஒன்று
இவங்க வந்து அதாவது இவங்களுடைய எண்ணமே அந்த கோயிலுக்குள்ளார போகக்கூடாது அப்படின்னா ஏன் கும்பாபிஷேகத்துக்கு இவங்க அது
சார்? அது சார் அது அவங்களுடைய விருப்ப வெறுப்பம் சார். நீங்க கூப்பிடுற நாள்ல போவாம இன்னொரு நாள்ல போவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கூட தான் இன்னொரு நாள் போனாரு, நீங்க கூப்பிட்ட நாள்ல போகல. அது நீங்க அதுவும் பரப்புரையில சொல்றீங்க.
மேடம்
அவங்க ஷிம்லாவுக்கு போனாங்க, பிரதான் பதிஷ்டா அன்னைக்கு அவங்க ஷிம்லாவுக்கு போனாங்க அப்படின்றதெல்லாம் பரப்புரையில பேசுற வார்த்தையா?
ராமர்
அது மக்களுக்கு என்ன பலன் தரப்போகுது? இவங்க போனான்னா போகாட்டினா என்ன
உங்கள்கிட்ட கேளுங்க. அவங்களுக்கு ராமர் கோயிலுக்காக, அதாவது கடவுள் எல்லாருக்குமே பொதுவானவர். கோபண்ணா அண்ணா இருக்கார், அவருக்கும் பொதுவானவர். மேடம் இருக்கிறாங்க திமுக இருந்து, அவங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் அப்படியாப்பட்ட ஒரு கடவுளுக்காக ஒரு கோயில் கட்டினது, அதுவும் ஒரு அமைப்பு கட்டினது. அந்த விஸ்வ இந்து பரிஷத்தோடைய அந்த அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நான் எல்லாருமே இருக்காங்க. அது அந்த அந்த கமிட்டியில வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஈவன் அதாவது வந்து எங்களுடைய ஐடியாலஜி இல்லாம உள்ளவங்களும் இருக்காங்க, அரசும் இருக்குது. அப்ப அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கடவுளுக்காக கட்டின ஒரு கோயிலுக்கு ஒரு கும்பாபிஷேகத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடும் போது அந்த கும்பாபிஷேகத்துக்கு கூட நாங்க வரமாட்டோம்.
சார்? நீங்க கூப்பிடுற நாள்லயே வரணும்னு எப்படி சார் எதிர்பார்க்கறீங்க?
ஏன்னா நாங்க வந்து
அது எப்படியான ஒரு எண்ணம் கொண்டது அது? அவங்க இன்னொரு நாள் போய் கும்பிடுவாங்க. அந்த கோயில் பொதுவானது தானே, யாரு எப்ப வேணாலும் போய் கும்பிடலாம் இல்லையா?
இந்த
அவங்க விருப்பப்பட்ட நாள்ல போய் கும்பிடுவாங்க.
போக்கு என்னவா இருக்கும்ன்றதுதான் நீங்க உத்தரப்பிரதேசத்துல வந்து பாருங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அதாவது இந்த கோபண்ணா அண்ணா சொல்லும்போது இந்த இடஒதுக்கீட்டை பத்தி பேசினாங்க, மேடமும் இடஒதுக்கீட்டை பத்தி பேசினாங்க.
பேசலாம் சார், பேசலாம்.
இடம் ஒதுக்கீட்டுல வந்து அதாவது ஒரு மதம் சார்ந்த இடஒதுக்கீட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்க காங்கிரஸ் கட்சியினர் வந்து நாங்க மதம் சார்ந்த, அதாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னா அது மாதிரி கொடுத்துதான் வெஸ்ட் பெங்கால்ல வந்து அந்த ஹைகோர்ட் வந்து அந்த ஆர்டரே வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து இடமே கொடுக்கறது இல்லை. நம்மளுடைய இது வந்து socially and educationally backward classes, அதுக்கு மட்டும்தான் நம்மளால கொடுக்க முடியும். எஸ்சி எஸ்டின்றது வந்து வேற கேட்டகரி, அதை வந்து நம்ம அதை பத்தி நிறைய தடவை பேசியிருக்கோம். அதனால வந்து மக்களுடைய எண்ணத்தை திசை திருப்புவதற்காக, அவங்களோட ஓட்டு வங்கியை தக்க வைத்துக்கிறதுக்காக அவங்க வந்து பொய்யான ஒரு வாக்குறுதியை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திருவோம் அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூத்தி ஆறு தடவை நடந்த அந்த மாற்றத்துல எண்பது தடவை காங்கிரஸ் கட்சி தான் வந்து மாத்தி, அது மாதிரி வாய்ப்பும் இல்லை.
நன்றி.
இந்த ட்விட்டர் இதை பொறுத்தவரை என்னுடைய கருத்து இதுதான் வந்து மக்கள் வந்து எப்படி வேணாலும் ட்விட்டர் போல் பண்ணிக்கலாம். அதை பத்தி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அதை வந்து ஐ ரிசர்வ் my comments.
நன்றி.